முற்காலத்தில் ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதில் காடுகளுக்கு சென்று ஆடு மாடுகளை மேய்க்கிறப்போ தண்ணீர் முடிஞ்சிருச்சுன்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கள்ளி முளையான் இளம் தண்டுகளை தான் பிச்சு சாப்பிட்டாங்க. இது நீர் சத்து நிறைந்ததாக இருக்கும். இது நா வறட்சியை போக்கும், தண்ணீர் தாகத்தை தீர்க்கும். காடுகளில் தண்ணீர் தாகத்தில் கஷ்டப்படாமல் மீண்டு வர்றதுக்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடியது இந்த கள்ளி முளையான். சிறிய பூக்களை உடையது, சிறிய கருமை நிற பூக்களை உடையது, பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். இதுதான் கள்ளி முளையான் பூ. இது சாப்பிடக்கூடிய கள்ளி முளையான். காடுகளில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் இதுதான். நமக்கு தேவையான தாகத்தை தீர்த்துக்கலாம். இந்த இளம் தண்டுகளை பிச்சு சாப்பிடலாம். இது பூரா நீர்ச்சத்து உள்ளது, வறட்சியை தாங்கி வளரக்கூடியது, நீர்ச்சத்து நிறையா இருக்கும். 3 சுவை இருக்கும், கசப்பு, புளிப்பு, அப்புறம் இனிப்பு. சுகர் நோயாளிகள் சாப்பிட்றதுக்கு பரிந்துரைக்கப்படக்கூடிய ஒரு மூலிகை. இது பாருங்கள், கள்ளி முளையான். சின்ன சின்ன செடிகள்லாம் நிற்கும். செடிகளை வீடுகளில் எடுத்து வளர்க்கலாம். இது ஒரு பாலைவன தாவரம் மாதிரி வறட்சியை தாங்கி வளரக்கூடிய செடி. ஆனால் இதுக்கு தண்ணி நிறையா ஊற்றினா அழுகிடும். இந்த செடியை எடுத்து ஒரு மாதம் 2 மாதம் வீட்டில் சும்மா போட்டிருந்தா கூட உயிரோடு இருக்கும். மண்ணில் வச்சு தண்ணியை சத சதன்னு ஊற்றிடக்கூடாது. 3 நாளைக்கு ஒரு தடவை தெளித்து விடணும். அப்படின்னா இது நல்லா வளரும். மண்ணை நல்லா இறுக்கமாக வைக்கணும், தளர்வாக வைக்கக்கூடாது. இறுக்கமாக வைக்கணும். தண்ணியை தெளித்து விடணும். அப்படின்னா அது பாட்டுக்கு வளரும். நட்டு விடாமல் கட்டாந்தரையில் போட்டிங்கன்னா கூட, கட்டாந்தரையில் போட்டு அதுக்கு கொஞ்சம் ஈரப்பதம் கொடுக்கணும். மற்றபடி சத சதன்னு தண்ணி நிற்கக்கூடாது, நல்லா வளரும். இங்கே கோடையில் எல்லா இடங்களும் செடிகளும் காஞ்சி போச்சு. ஆனால் கள்ளி முளையான் இன்னும் பசுமையாக இருக்குது. இது ஃபாரஸ்ட்டில் உள்ள வாட்டர் பாட்டில்னே சொல்லலாம். தண்ணி தாகத்துக்கு மிகச்சிறந்த ஒரு மூலிகை.
இந்த இருக்க பாருங்கள் மூலிகை. இதில் பாருங்கள், காய்கள் வந்திருக்கு. ரெண்டு மான் கொம்பு மாதிரி வந்திருக்குதா? இதில் எருக்கலை பஞ்சில் இருக்கிற மாதிரி உள்ள விதைகளும் பாஞ்சும் இருக்கும், ஸ்பஞ்சும் இருக்கும். வெடித்து பஞ்சாக பறக்கும். இதுதான் கள்ளி முளையான் செடி உள்ளே நிற்கிது. இது சாப்பிடக்கூடிய செடி. இன்னும் இந்த குடும்பத்தில் வேறு செடிகளும் இருக்குது. இன்னொரு செடி சின்ன கள்ளி முளையான்னு ஒன்று பாறையை ஒட்டி வளரும். அது சாப்பிடக்கூடியதா இல்லையான்னு எனக்கு தெரியலை. நான் அதை பற்றி தேடிக்கிட்டு இருக்கிறேன். அந்த செடி கிடச்சிருச்சு. அது சாப்பிடக்கூடியதா இல்லையா அப்படிங்கிறத தான் தேடிக்கிட்டு இருக்கிறேன்.